பொருளாதார குற்றம் என்று கடந்த ஒரு 2 வருடங்களாக கொரோனா தாக்கத்திற்கு பின்பு இலங்கை பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டு கொண்டிருந்தாலும் உண்மையில் இந்த பொருளாதார வீழ்ச்சி பின்னடைவுக்கு வருவதற்கு முக்கியமான காரணம் இந்த நாட்டிலே இனப்பிரச்சனை. இந்த அரசாங்கம் மாத்திரமல்ல, கோட்டபாய அரசாங்கமோ அவருடைய சகோதரர் மஹிந்த ராஜபக்சவினுடைய அரசோ, அதற்கு முந்தி மாறி மாறி இந்த நாட்டை ஆண்ட அனைத்து கட்சிகளும் இந்த பொருளாதார பின்னடைவுக்கு காரணம் கூறித்தான் ஆக வேண்டும். 2012 பின்பு தேவையில்லாத முதலீடுகள், அதாவது வருமானம் இல்லாத முதலீடுகள் மூலமாக பொருளாதாரம் வீணடிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே சொல்ல போனால் அம்பாந்தோட்ட துறைமுகமாக இருக்கலாம், மத்தள விமான நிலையம், ராஜபக்ச ஸ்டேடியம், தாமரை தடாகம், தாமரை கோபுரம், இப்படி பல விடயங்களை நாங்கள் சொல்லிக் கொண்டு போகலாம். நெடுஞ்சாலைகள், பாலங்கள் மூலமாக உங்களுக்கு கூட எத்தனை மில்லியன் அதற்கு செலவழிக்கப்பட்டது, எத்தனை மில்லியன் கடன் வாங்கப்பட்டது என்று கூட வெளியுலகிற்கு தெரியாது. கூடுதலான பணங்கள் ஏற்கனவே இங்கு இருக்கும் கதை மாதிரி கொமிஷன் மூலமாகவும் அந்த பணங்கள் இந்த நாட்டில் கூட இல்லாமல் வெளிநாடுகளில் கூட பதுக்கப்பட்டதாக பேச்சுக்கள் இருக்கின்றது. சீசல் தீவிலே கூட இலங்கை வங்கி அங்கு திறக்கப்பட்டு நேரடியாக இங்கிருந்து காசுகள் எல்லாம் மாற்றப்பட்டதாக கூட சொல்லப்பட்டிருக்கின்றது.
அப்படியான ஒரு சூழ்நிலைக்கு எங்களுடைய மக்களை கொண்டு வருவதற்கு காரணம் மிகப்பெரிய ஒரு கொண்டு வந்தது மிகப்பெரிய ஒரு பிழையான விஷயமா தான் நானும் பார்க்கிறேன். இந்த அரசாங்கம் தான் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த என்ற ஒரு முடிவை நாங்கள் எடுத்தோம் என்றால் நாங்கள் மிகவும் தவறானவர்களாக நாங்கள் பார்க்கிறோம். மக்களுக்கு இப்படியான ஒரு சூழ்நிலை வரப்போகிறது, அதற்கு தயாராகும்படி கூட தெரிவித்திருக்க வேண்டும். குறிப்பாக பாராளுமன்றத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுக்கே இந்த விடயம் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி கூடிய ஒரு விஷயமாகத்தான் தெரிவிக்கப்பட்டதை ஒழிய அது அதுவும் கடைசி கட்டத்தில். அப்ப அது உண்மையிலேயே நான் நினைக்கின்றேன் அந்த விடயத்தில் இது தண்டிக்கப்பட வேண்டியது இந்த அரசாங்கம். என்றால் அதாவது எங்களுக்கு தேவை, அதாவது மக்களுக்கு நாங்கள் ஒரு குஷன் பண்ணி இருக்கக்கூடிய வேலையில, மக்களுக்கு அவதானப்படுத்தி இருக்கக்கூடிய வேலையில அதை தெரியாமல் இவ்வளவு ஒரு சிக்கலுக்குள்ள போட்டு.